நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். என் குடும்பத்தின் பாதுகாவலராகவும் ஒளியாகவும் திகழ்வதற்கு மிக்க நன்றி ஸ்ரீ அம்மா பகவான். நான் 8 ஆண்டுகளுக்கு முன்பு தர்மத்தில் நுழைந்தேன். ஸ்ரீ அம்மா பகவானின் எங்கள் மீதான அக்கறையின் அனுபவத்தை நன்றியுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் ஒரு விதவை. எனக்கு 2 குழந்தைகள், 19 வயது மகள் மற்றும் 16 வயது மகன். எனக்கு சரியான வேலையோ அல்லது தங்குவதற்கு சொந்த வீடோ இல்லை. நாங்கள் வாடகை வீட்டில் வசிக்கிறோம். அருகிலுள்ள வீடுகளில் வீட்டு உதவி வேலைகளைச் செய்கிறேன். என் குழந்தைகள் 1, 4 வயதில் இருந்தபோது என் கணவர் ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். என் கணவரின் குடும்பத்தினர் எங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவரது சொத்து மறுக்கப்பட்டது. என் குழந்தைகளின் வாழ்க்கை பற்றிய கவலை எப்போதும் கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் குழந்தைகளுக்காக என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. 2 வாரங்களுக்கு முன்பு என் குழந்தைகளுடன் நேமத்தில் பக்திஞான யக்ஞாவில் கலந்து கொள்ள எனக்கு பாக்கியம் கிடைத்தது. அங்கு பரம்ஜோதி கல்கியிடம் எங்களுக்கு அமைதியான வாழ்க்கை அருளும்படி பிரார்த்தனை செய்தோம். ஓர் அதிசயம் நடந்தது. நாங்கள் திரும்பி வந்த பிறகு என் கணவரின் உறவினரிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. அவர் என்னை கணவரின் கிராம அலுவலகத்திற்கு வரச் சொன்னார். நான் அங்கு சென்றபோது என் கணவரின் தந்தை என் குழந்தைகளுக்கு 20 சென்ட் நிலத்தை பதிவு செய்துள்ளார் என்பதைக் கேட்டு நான் ஆச்சரியப்பட்டேன். எங்கள் மீது பொழிந்த அளவிலா அன்பிற்கும் இந்த மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்திய என் பிரியமான பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நன்றிகள். ஸ்ரீ அம்மா பகவானின் கமல பொற்பாத்தங்களில் அனந்த கோடி பிரணாமங்கள். சுதிஷ்டாஜி, திருச்சூர்.